Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிரேவி தாங்க. லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துலாம். நாம் இன்றைக்கி பண்ண போகிறது மில் மேக்கர் கிரேவி தாங்க. சரிங்களா? சூப்பராக மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவிலாம் தோற்றுறோங்க. அந்த அளவுக்கு இருக்கும் இந்த கிரேவி. வாங்க பார்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேங்க. இது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் வருங்க. சரிங்களா? ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு தண்ணி கொதிக்க வச்சுட்டா அதில் போட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் பக்கம் இது கொதிக்கிட்டோங்க. கொதி வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுத்து. சரிங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் நம்ம இப்படியே விட்டுடலாம். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாலாம் நம்ம பார்த்துக்கலாங்க. ஆறு இருந்து இதை புழிஞ்சு எடுத்துகிட்டு இப்போ இதில் மசாலாலாம் போடுவோம், அதை பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஒரு மூடி ஒரு மூணு நிமிஷம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஆற விட்டு அதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுக்கலாங்க. பாருங்கள், இது ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நான் சுடுதண்ணிலேருந்து எடுத்து பச்சை தண்ணியில் போட்டேங்க. இப்போ இதுலேருந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து இந்த பாத்திரத்தை போட்டுறேன். இப்போ இதை நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேங்க. இப்போ இதில் ஒரு மசாலா போட்டு நம்ம புரட்டி வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க, சோள மாவு எடுத்திருக்கேன். சரிங்களா? நம்ம சூப்புக்கு பக்கோடாக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான் இது. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையை கொண்டு தான் மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இதை நல்லா நான் மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி தான் போட்டேன். நீங்கள் வேணும்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா இது எந்த மிளகாய் பொடி வந்து ரொம்ப காரசாரமானதுங்க. அதனால் உங்கள்கிட்ட கடையில் வாங்கினா இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாலாம் அரைச்சிக்கலாம், பார்க்கலாங்க. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் நான் ரெஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ இதை பொரிச்சிக்கலாம். நம்ம கடாயை வச்சிட்டேன், அடுப்பத்தை வச்சிட்டேன். எண்ணெய் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேங்க. நம்ம இதை மொதல் பொரிச்சு எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் இதுலேயே சேர்த்துக்கோன்னா இப்போ நல்லா ஒரு கோல்டன் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம பொரிச்சுக்கலாங்க. இதை எண்ணெய் நல்லா சூடு எண்ணெயில் போட்டதும் இதை நம்ம பரட்டி பரட்டி விடணுங்க. இல்லைன்னா இது ஒரே இடத்துலேருந்து எண்ணெயெல்லாம் குடிச்சிரும். அப்படி பாருங்க, நல்லா ஒரு நல்லா இந்த கோட்டிங்லாம் நல்லா ப்ரௌனாக இருந்தும் கோல்டன் கலராக இருந்தும் எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா இது கோல்டன் ஃப்ரை ஆகிடுதுங்க. அவ்வளோதான். பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெயும் சரியாக இருந்தது, நாலு டேபிள் ஸ்பூன். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பை வச்சிட்டேன். அதே கடாய் நம்ம சோயா மில் மேக்கர் வறுத்தோம் பார்த்திங்களா, சோயா சங்க், அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. அது சூடாகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு ட்ரை மசாலா பார்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் தனியா விதை, கொத்தமல்லி மல்லி விதை. சரிங்களா? இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மெழுகு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். ஒரு பத்து முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா இருக்குங்க. இதில் இங்கே பாருங்கள், அடியில் போட்டு வச்சிட்டேன் நான். கசகசா ஒரு டீஸ்பூன், பத்து முந்திரி அதையும் சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி அது லாஸ்ட்டில் போடுவோம் நம்ம. இப்போ இதில் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க. நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், இந்த என்ன சொல்கிறது நட்சத்திர பூ இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதி ஸ்டார் ஹனி, இது அன்னாசி பூவில் பாதி பிச்சு போட்டு வச்சுருக்காங்க, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம தாளிக்கும் போது போடுவோம் பிரிஞ்சி. அது இது ட்ரையாக நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாங்க. இப்போது எண்ணெய் காஞ்செடுத்து இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இந்த பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடலாம். இது நல்லா ப்ரௌனாக வதங்கி வரட்டுங்க. நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இது ட்ரையாக அரைக்கணும். இது ஒரு ஓரம் வச்சிடுறேன். இப்போ வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க, நல்லா கோல்டன் ஃப்ரையாக. அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா அதையும் உடச்சி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புதினா தழை அதையும் போட்டுக்கலாங்க.
இதையும் வெங்காயத்தையும் நான் போட்டுக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இது. கறி குழம்புக்கே டஃப் கொடுக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இதுலேயே நம்ம ரெண்டு தக்காளியும் வெட்டி போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப்பு தயிர் விட்டுக்கலாங்க. கால் கப்பு தயிர் இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. சரிங்களா? சொன்னதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏன்னா இந்த நம்ம மசாலாவில் போட்டு இதை பரட்டணும். வெங்காயத்தை அப்பப்போ கொஞ்சம் இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக எடுத்து பாருங்கள். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ இதுலேயே நம்ம ஒரு இந்த குழம்புக்கு வேண்டிய மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுப்போம். இதுலேயே இந்த கஸ்தூரி மெத்தியும் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இதுலேயே ஃப்ரை ஆகிடும், அதுக்கு தாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுது, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, தயிர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது இப்போ எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டோங்க. மிக்சி ஜார் கழுவுன தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுத்துங்க. மசாலா நல்லா ஸ்மூத்தாக வந்துடுத்து, எண்ணெயும் பிரிஞ்சிடுத்து, பச்சை வாசனைலாம் போயிடுத்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா இந்த பொடி, மசாலா பொடி, அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்குவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம சோயா சங்க் மில் மேக்கரில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோங்க. அதை மனசில் வச்சு இதில் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். நான் செய்யறது சப்பாத்திக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா எப்போதும் சொல்கிற மாதிரி தாங்க நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கி வரட்டும். நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். நல்லா மசாலாவை போட்டு கைவிடாத கிண்டிக்கிட்டே இருந்தேங்க. ஒரு மூணு நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ நம்ம இந்த மிக்சி ஜார் கழுவி வச்ச தண்ணியை விட்டுக்கிறேன்.
இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோங்க. கொதிச்சதும் நம்ம சோயா சங்கு மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு கறி குழம்பு வாசனை வருதுங்க, கம கமன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, பிரியாணிக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இப்போ இது ஒரு கொதி வரட்டங்க, நம்ம சோயா சங்கை இதோட சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மில் மேக்கரை போட்டுடலாம். நான் கொஞ்சம் நிறுத்திக்கிறேன், சும்மாவே சாப்பிடவே நல்லா இருக்குதுங்க இது. இப்போ இது போட்டு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டங்க, பார்க்கலாம். மூடி வச்சிடுறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது. திக்கு தின்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா சேர்வா மாதிரி தான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருங்க. நெய் விடுங்க, இல்லைன்னா வெண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு க்ரீம் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். ரொம்பவே அமேசிங்காக சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த கிரேவி, சரிங்களா? பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது. இன்றைக்கி நான் பிளேட்டிங்லாம் பண்ணலைங்க, அப்படியே விட்டுடுறேன். இப்போ நாங்கள் பரோட்டா சுட்டுன்னு இதை சாப்பிட போகிறோம் உடனடியாக, அதனால் அப்படியே விட்டுட்டேன், சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.